ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது? சனிப்பெயர்ச்சி என்ன பெற போகிறது? சார் சனி எவ்வளோ சார் காசு தருவார் சார்? சார் சார் சொல்லுங்கள் சார். ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னா into twelve into two into three into four into five into ஏங்க ஆக மொத்தம் உங்களுக்கு இறை சிந்தனையே வராதா? வர்றவன் பூரா உங்களுக்கு காசு தரத்துக்கு தான் வரான்னு உங்களுக்கு ஒரு நினப்பா? நல்லா புரிஞ்சுங்க. சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வர்றதே எதுக்காக அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி வர்றது உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக என்ற போதிலும் கூட சனிப்பெயர்ச்சி வருவதே உங்களுக்கு அனுபவத்தை தருவதற்காக. பதின பதினொன்றாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் லாபத்தை குறித்த அனுபவத்தை உங்களுக்கு தரப்போகிறார். சார் லாபத்துல என்ன சார் அனுபவம்? லாபத்துல தான் அனுபவமே. நல்லா புரிஞ்சுக்கணும், லாபத்துல தான் அனுபவமே. ஒரு தொழிலில் லாபம் சம்பாதிப்பது எப்படி என்பதுதான் அந்த தொழிலினுடைய சீக்ரெட். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க இப்ப நீங்க இந்த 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 ஷோவை பாக்குறீங்க, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறத நீங்க பாக்குறீங்க இல்லையா? இப்போ இது இதை நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு ஒரு அறிவு வருது. இது ஒரு ஒரு வர்த்தகம், இது ஒரு மீடியா. இப்போ இந்த மீடியாவில் நீங்க இதை கேட்டுட்டீங்க, சரி. இதன் மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது எனும் கிளாரிட்டியை நான் கொடுத்துட்டேன்னா அதுதான் அந்த படைப்பின் நோக்கம். அவ்வளவுதான், சிம்பிள். இப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தான் யோகாதிபதி வேற. சனி வந்து பொதுவாகவே ஒரு ஒரு மாதிரி யோசிச்சு யோசிச்சு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனாலும் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் அவர் எல்லா வகையிலையும் சாதகமான பலன்களை தருவதற்காக விதிக்கப்பட்ட ஒரு கிரகம். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் ஆதிபத்திய விசேஷமுள்ள ஒன்பது பத்தாம் அதிபதியான சனி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் வர்றது. பேரே லாபஸ்தானம். அப்போ பார்த்துக்கோங்க, எல்லாம் லாபமாக வரப்போகுது. அவரவர்களுடைய வயதிற்கேற்றார் போலன்னு சொல்லுவேன். இந்த அமைப்பில் மற்ற கிரகங்களும் கொஞ்சம் சாதகமாக தான் வருது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பதினோராம் இடத்துக்கு சனி போகிறார். ஒரு கிரகம் மட்டும் இல்லை, ஒம்பது கிரகம் இருக்குது. எல்லா கிரகங்களும் சாதகமாக. ஒரு ஒன்பது கிரகத்தில் அஞ்சு அல்லது நாலு கிரகம் சாதகமான அமைப்பில் இருந்தாலே வாழ்க்கையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தள்ளிட்டு போயிடலாம். இன்னொன்று, என்னதான் வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக பலன் சொல்லாலும் ஜனனகால ஜாதக அமைப்புன்றது ஒன்று இருக்குது. அந்த ரெண்டும் மேட்ச் ஆகணும். வண்டி வந்து ஒரு சக்கரத்தில் மட்டும் ஓடலை. ஒரு ஸ்கூட்டருக்கு கூட முன்னாடி ஒரு சக்கரம், பின்னாடி ஒரு சக்கரம் இருக்குது. ஒரு காருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைடில் ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ இணை என்கின்ற அமைப்பு பிறந்த ஜாதக அமைப்புலையும் சொல்லுவோம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான அமைப்பில் புதிதாக வரவுகள் வரக்கூடிய, லாபங்கள் வரக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருப்பெயர்ச்சியும் ரெண்டாம் இடத்துல சாதகமாக இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய, குடும்பம் அமையக்கூடிய, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, டிவோர்ஸ் ஆகிப்போச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது, முன்னது வந்து இப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது இந்த மாதிரியான பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை விட நல்ல வாழ்க்கை, நிலைத்த நீடித்த சந்தோஷமான இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க நிரந்தரமாகவே பிரிஞ்சிடலான்னு பிளான் பண்ணவங்க சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு, எல்லாமே சக்ஸஸாக வரக்கூடிய அமைப்பு ஒரு ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக இருக்கிறது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபஸ்ட்டு யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த மாதிரி சனி பெயர்ச்சி பலன்கள் நாங்கள் போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சிருச்சிங்க, இன்னும் ஒன்றுமே எங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியலீங்களேங்க அப்படிங்கிறாங்க. மார்ச் இருபத்தி ஒம்போது தாங்க சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. ஆனால் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் அவர் வந்து நற்பலன்கள் தந்துருவார். அதுக்கு மேலே மே பதினாலு குரு பயிற்சி, மே பதினெட்டு தான் ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அப்போ மார்ச்சுக்கு மேலே நம்மளுக்கு கண்டிப்பாக படிப்படியாக படிப்படியாக நல்ல வந்து அற்புதங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். கவலைப்பட வேண்டாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனி பயிற்சி ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு. சனி மட்டும் இல்லை, குருவும் சரி ராகு கேதுவும் சரி. சரி, சனி பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா லாபஸ்தானம் பதினோராம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. எப்பயுமே வந்து பாருங்க, அசுரர்கள் சு அசுபர்கள் சுபஸ்தானத்துல வந்து உட்காரும் போது, அந்த அசுப கிரகங்கள் நல்ல பாவத்துல வந்து உட்காரும் போது அபரிவிதமான ஒரு நற்பலன்கள் அப்படின்றத கொடுத்துருவாங்க. ஒரு விதத்துல ராஜ யோகம் அப்படின்றதும் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, இது லாபஸ்தானம் அப்படின்றதுனால சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உண்டுங்க. அதாவது நீ என்ன செய்யறியோ அதுக்கான பிரதிபலன்களை எல்லா அளவும் குறையாம கொடுத்துருவான். இதுதான் சனி. அப்ப என்ன அர்த்தம்? நீ ஹானஸ்டா உழ, நீ பாட்டுன்னு உன் வேலையை பாரு, கண்டிப்பா அதுக்கான ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது வரும். கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. நீங்க கடமை செஞ்சா போதும், பலன் அபரிவிதமா சனி கொடுத்துருவான், கவலைப்பட வேண்டாம். இது லாப சனியா வர. அதுக்கடுத்து லாப சனியா இருந்து அவரோட பார்க்குற பார்வை வந்து பாருங்க ஒன்னாம் பாவம். ஒன்னாம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க, பொதுவா சனி ஒன்னாம் பாவத்தை பார்க்கும்போது ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும். அது வந்து அவர் வந்து கொஞ்சம் ஒரு கோர பார்வை அப்படின்றது, அசுப பார்வை அப்படி பார்க்கறதுனால நல்ல பார்வை பார்த்தா அந்த மந்த நிலை அப்படின்றது வராது. பட் இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம். அதே மாதிரி நம்ம வந்து சட்டு சட்டு பட்டு பட்டுன்னு பேசிடுறது வேண்டாம். மந்த நிலை வருது அப்படின்னாலும் ஓவர்டேக் பண்ணிக்கோங்க அப்படின்றத சொல்லலாம். சரிங்களா? நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஒன்னாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால நம்மளுக்குள்ள பயங்கர கான்ஃபிடென்ட் வரும். என்னால் முடியும், I can, I will and I should, I am alone can do it அப்படின்ற எண்ணம் கூட கொஞ்சம் மேலோங்கும். சரிங்களா? அதுக்கு
ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும், ஒன்றும் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உழைப்பு, இந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். யார்கிட்ட பணம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விவகாரங்கள்ல மாட்டிக்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு ரூபாய்க்கு நூறுரூவா கொடுக்குறேன், நூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லும்போது அதில் ஒரு பெருசாக எடுத்துக்கக்கூடாது. உடம்பு ஆரோக்கியத்துக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். கொலஸ்ட்ரால், பிபி சம்மந்தமான விஷயங்கள் என்னோட அப்பாவுக்கு இருந்துட்டு இருக்கு, அம்மாவுக்கு இருந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கும் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கும். இடம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். வேலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் வெற்றி பெறும். இடம் விட்டு இடம் மாறணும், வேலை வாய்ப்புக்காக இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக ஏற்படக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்கும். புத்திர பாக்கியம், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஐயுஐ ஐவிஎஃப் சம்பந்தமான சில இடங்களுக்கெல்லாம் நீங்கள் மருத்துவ ரீதியாக போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். தொழிலில் நான் பணத்தை விட்டுட்டேன், எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது, நான் பாட்டுக்கு சம்பாதிச்சேன், இதில் கொண்டு போய் லாஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிற மாதிரி மற்ற தெரியாத தொழிலை கொண்டு போய் லாஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். யதார்த்தமாக பேசுகிறவங்ககிட்ட நம்மளோட மூத்த சகோதர சகோதரருக்கு தோல் சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபம் அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு சில நேரங்களில் சில பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு சொல்லலாம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடியதாக இருக்குது. நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்து சரியாகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சில விஷயங்களில் பார்த்துட்டோம்னா, அதாவது படைக்கு வந்து பந்திக்கு முந்துன்னு சொல்லுவாங்க. இந்த படைக்கு பார்த்தோம்னா டக்குன்னு நான் போய் முந்தி போய் இல்லாத பிரச்சனையை போய் வலுவாக இழுத்துக்கப்படாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களில் மற்றவர்களை சேர்க்கும் பொழுது, டைரக்டர்ஸாக சேர்க்கும் பொழுது, ஜென்ரல் மேனேஜராக சேர்க்கும் பொழுது, ஒரு கம்பெனியில் ஒரு முதன்மையான ஒரு நபராக சேர்க்கும் பொழுது அந்த நபரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட இதை கொடுக்கலாமா வேண்டாமா, எஸ் நோ, இது போன்ற விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் திருப்பதி பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான், மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு.
ஆக புதிதாக உங்களுக்கு என்ன தேவையோ சுலபமாக சொல்லலாம், பாக்கியங்கள் கிடைக்கும். பாக்கியம்னா என்னங்க? ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவருக்கு கல்வி பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளி பருவம், கல்லூரி பருவத்தில் அந்த நேரத்தில் நமக்கு என்னவோ அது அதுதான். அப்போ அது கரெக்டாக இருக்கணும். அப்போ ஒரு மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு வயதுக்குள்ளே இருபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவருக்கு கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பார். ஒரு பத்து மார்க் இருபது மார்க் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட நல்லா எடுக்கக்கூடிய அமைப்பு, கல்வியில் கவனம் நன்றாக போகக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு இருக்குது. அதை தாண்டி இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுன்னு வந்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே ஆணும் பெண்ணும் இன்றைக்கி வேலைக்கு போகிறோம். முதல்ல வந்து எனக்கு கல்யாணம், பெண்களே இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, கல்யாணம்லாம் எனக்கு அப்புறம் பார்த்து வைக்கலாம், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், என்னுடைய சொந்த காலில் நான் நின்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு பெண்கள் பெருமிதப்படுறோம். உண்மையிலேயே எங்கள் அம்மா படிக்கலை, என்னுடைய அக்கா தங்கையை கூட படிக்க வைக்கிறதுக்கு யோசனை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி என்னோட பெண்ணை நான் நல்லா படிக்க வைக்கிறேன். சொந்த காலில் நிற்கிறது கல்வி தான் பெண்ணுக்கு எல்லாமே கொடுக்கும் அப்படிங்கிறத ஆண் சமுதாயம் உணர்ந்து பெண்களை இன்றைக்கி படிக்கிறதுக்கு ஊக்குவிச்சதில் என்ன நடந்து போச்சுன்னா, ஆம்பளைகளை விட பெண்கள் தான் இன்றைக்கி அதிகமாக படிக்கிறாங்க.
அதிகமா. ஆமா, உண்மை.
அத்தகைய சகோதரிகள் அத்தனை பேருக்குமே நல்ல கல்வி, நல்ல அமைப்புகள், வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நினைச்சார் போல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சனி பகவான் தர்ம கர்ம காரகர் இல்லையா? இப்போ என்ன ஒரு விஷயம்னா, சனி வந்து ராகு இருக்க இப்போ இருக்கிற வீட்டுக்கும் ராகு வந்து சனியோட வீட்டுக்கும் போகிறார்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு இவங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. சில பேர்கிட்ட கூடவே இருந்து குளிப்பிரிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதை பார்க்க முடியும்.
ம். ம்.
ஸ்பெசிஃபிக்காக வீட்டில் பண்ணக்கூடிய பரிகாரம் பார்த்துட்டிங்கன்னா நெல் தீபம்னு சொல்லுவாங்க. ஒரு தட்டத்தில் ஒரு தாம்பாளத்தில் நெல்லை நிரப்பி அது மேலே ரெண்டு நெய் தீபம் ஏற்றுறது. டெய்லி ஈவினிங், அதாவது நைட்டு நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க, அந்த ஆரோக்கியத்துலையும் அக்கறை எடுத்துக்கணும். தாய் மாமா அத்தை அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பதினொன்னாம் வீட்டில் வந்த சனி முடிவு பண்ணிட்டார் உங்களை கொடுக்கணும்னு. நீங்கள் தான் இனிமேல் ராஜா, அடிச்சுக்க முடியாது. நான் சொன்னதை மட்டும் யோசிங்க. சோப் போட்டே யோசிங்க, பொரியல் சாப்பிட்டுட்டே யோசிங்க, சைக்கிள் ஓட்டிக்கிட்டே யோசிங்க, சாமி கும்பிட்டுட்டே யோசிங்க. உங்கள் எண்ணங்கள் பூரா நான் எப்படி ஜெயிக்கணும், நான் எப்படி ஜெயிக்கணும், நான் எப்படி ஜெயிக்கணும், இதையே யோசிங்க.
இருக்கலாம். சரி, அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை வருஷமும் சூப்பர் டூப்பராக இருக்குது, அந்த ரெண்டரை வருஷமும் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தொழிலில் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம தொழிலில் எப்படி முன்னேறணும், நம்ம நம்ம வேலை என்ன, நம்ம பிறந்தது சாதிக்கிறதுக்கு அப்படின்றத ஒன்று மனசில் கொண்டு வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா இது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்தில் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க, ஈசனையும் அம்பிகையும் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். அம்பிகைக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஐகிரி நந்தினி நந்தித்த மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதேன்னு ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னா it's a mantra for success. நம்ம சக்சஸ்க்கான ஒரு உன்னதமான மந்திரம் எது அப்படின்னா இந்த மகிஷாசுரமர்தினி ஸ்லோகம். இதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பர்ஃபெக்டாக பாருங்க. ரிஷபம், ரிஷபத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த ராசியுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.